விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். சனிப்பெயர்ச்சியானவர் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி முடியுதுங்க. அர்த்தாசிரம சனி முடிகிறதே சுகஸ்தானத்திலிருந்து ஒரு பாவகிரகம் போதும். சொந்த வீட்டிலே இருந்தார். உங்கள் ராசிநாதனுக்கு பகையும் கூட சனி பகவான். ஆகவே கொஞ்சம் தடை, தாமதம், ஆரோக்கிய தொல்லைகள், உத்தியோகத்தில் அறக்க பறக்க ஓடுறது, அகால போஜனம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இதெல்லாம் உங்களை விட்டு இப்போ விலகுது. ஐந்தாம் இடமான இடத்துக்கு போய் உட்கார்றது, அதுவும் வந்து அற்புதமான இடம் இல்லை. ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது எண்ணம், திட்டம், செயல், பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் தடை வரும். ஓகேங்களா? புத்திரர்களால் கஷ்டங்கள், அரிஷ்டங்கள், மற்றபடியாக திடீரென்று மனம் செயல், கற்பனையே காரணமே இல்லாமல் மனம் சஞ்சலம் அடையும், குழந்தைகளை நினைத்து கவலைப்படும், புத்தி வேலை செய்யாது, சிலருக்கு புத்திரர்களால் ஏற்படும் சோகம் ஒட்டிக்கொள்ளும், இவைகள்லாம் ஏற்படும். ஆனால் போன ஆண்டு போன 2.5 வருடங்கள் போல இருக்காது. சற்று மேன்மையான பலன்களை ஐந்தாம் வீட்டில் சுபர் வீட்டில் இருக்கும் சனி பகவான். ஏன்னா போகிற இடம் மீனராசி, மீனராசியில் அவர் சுபர், அவர் சுபத்துவத்தோடு இருப்பார். ஏன்னால் நின்ற நான் வீட்டின் அதிபதி அதை கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அவர் போகிற இடம் குருவை வந்து அவர் நண்பனாகவும் கருதுவதில்லை, விரோதியாகவும் கருதுவதில்லை. ஆகவே மீனராசியில் சாந்தமாகத்தான் இருப்பார், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மே மாதம் கடைசியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7லிருந்து 8ஆம் வீட்டுக்கு அஷ்டமத்து குருவாக வர இருக்கிறார். இது குறை. இதனால் வரைக்கும் அற்புதமான யோக பலன்களை அடித்து சுபமங்கள நிகழ்ச்சிகளை வீட்டில் அள்ளி கொடுத்து கொண்டிருந்தவர் 8ஆம் வீட்டிற்கு சென்று மறைவதால் அடுத்த ஒரு வருடங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கு தடை ஏற்படும். எல்லாமே மெதுவாக போகிற மாதிரி ஏற்படும். என்ன சார், அவரும் நல்லா இருக்குது, நல்லா கெட்ட பலனை கொடுத்துட்டு இப்போ நல்ல இடத்துக்கு சுமாரான இடத்துக்கு போகிறாரு, 4லேருந்து 5, திருப்பியும் குரு பகவான் எங்களுக்கு கெடுதல் பண்ணுறாருன்னா இதுதான் ஜோதிட தாத்பரியங்கள், கிரகங்களின் சலனங்கள். ஒரு கிரகம் சோதனை கொடுத்தால் இன்னொரு கிரகம் நமக்கு உதவி புரியும். இதுவே தாத்பரியம். சில நேரத்தில் எல்லா கிரகமும் கோச்சாரம் மிகவும் மோசமாக கெட்டு இருக்கும். தசாபுத்தி நம்மளை காப்பாற்ற வேண்டும். சில நேரத்தில் தசாபுத்தியும் கெட்டு, புத்திநாதனும் கெட்டு, கோச்சாரபலம் கெட்டால் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? இருக்கவே இருக்குது தெய்வ பலம். திக்கிட்டவனுக்கு தெய்வமே பலம். திக்கிட்டவனுக்கு மனைவி பலம் அல்ல, உயிர் நண்பன் பலம் அல்ல, தாய் தந்தை பலம் அல்ல. ஆகவே திக்கிட்டவனுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். ஆகவே நீங்கள் அதிகமாக தெய்வ பலத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டிய நேரம் இது. ராகு கேதுக்களை எடுத்துக்கொண்டமையானால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்து உங்களுக்கு எண்ணம், திட்டம், செயல், புத்திர சுகத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்தவர் அவர் நாலாம் வீட்டிற்கு சுகஸ்தானத்துக்கு வருவது குறை. சனி சுகஸ்தானத்திலிருந்து போனார், சுகபங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தவர். திருப்பி இன்னொரு ராகு, அவர் பெரிய ரவுடின்னு இவர் சின்ன ரவுடி, இவர் போய் நாலாம் வீட்டில் வந்து திருப்பியும் தாயார் சுகபங்கங்களை ஏற்படுத்துவார் அடுத்த 18 மாதங்களுக்கு. ஆகவே ராகுவுக்கு துர்கைக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் விளக்கேற்றி வர நலம் பயக்கும்.
கேதுவானவர் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் அற்புதமாக இருந்தவர் 10ஆம் இடமான சிம்மத்துக்கு போய் அங்கு பகை கொள்கிறார். வேலையில் ஓம்பல், பொறாமை, நயவஞ்சகத்தன்மை, திருப்தியற்ற நிலைமைகள் இவை ஏற்படும். சில நேரங்களில் யோகங்களும் ஏற்படும். ஆனால் கேந்திரத்தில் கேந்திர பலம் பெறுகிறார் கேது பகவான். சில யோகங்களை கொடுத்தாலும் முக்காவாசி நேரத்தில் அவர் அசுப பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவர். ஆகவே ராகு கேதுக்களுக்கும் துர்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வர நலம் பயக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி.